வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sivakarthikeyan வந்து கூலி படத்துக்கான ஒரு ட்விட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் பதிவில் வந்து பதிவிட்டிருக்காரு. ஸோ அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ரீசெண்டாக அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு கூலி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். லைக் Sivakarthikeyan வந்து கேமியோவாக இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. லைக் சூப்பர் ஸ்டாரோட எங்க வெர்ஷனில் இவர் தான் நடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் அந்த பர்டிகுலர் விஷயம் இருக்கவே இப்போ அவர் வந்து கூலியை பற்றி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள் தெரிவிச்சும் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து லைக் அவரோட ஒரு ஃபேனாக அவரோட இதை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அவரோட சந்தோஷத்தை அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ அந்த ட்வீட்டில் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண பிக்சர்ஸ் இப்போ வலம் வருது நிறைய அப்படின்னு சொல்லலாம். இந்த பர்டிகுலர் ட்வீட்டுக்கு அப்புறம் அவரே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்வீட்டில் விகடன் அவார்ட்ஸில் அவர் வந்து விருது ரஜினிகாந்த் சார் வந்து வாங்கியிருப்பார். அப்போ வந்து Sivakarthikeyan வந்து கூட ஒரு ஆங்கராக வந்து நின்றுப்பார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணி கூலி படத்தோட போஸ்டரையும் வந்து ஷேர் பண்ணி கூலி டீம் அண்ட் then super ஸ்டாருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தலைவா அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்காரு. I grew up வாட்சிங் you, mimicked you and walked in your footprints. To be in the same field as you is my greatest fortune அப்படின்ற மாதிரி தலைவரை வந்து அவர் புகழ்ந்து தள்ளியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். Thank you for inspiring me and congratulation on your 50 years of magnanimous legacy அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ 50th year அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆகஸ்ட் வந்து 50 இயர்ஸ் பேக் ஃபஸ்ட்டு படம் அவரோடது வந்து ரிலீஸ் ஆச்சு. 50th இயரில் இப்போ அவரோட படம் கூலி வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த பர்டிகுலர் செலிப்ரேஷன் ஆல்ரெடி நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். ஆடியோ ஃபங்க்ஷனில் எல்லாரும் வாழ்த்திருந்தாங்க. ஸோ அதையும் வந்து இங்கே ஸ்பெசிஃபிக்காக அவர் வந்து மென்ஷன் பண்ணி தலைவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி Coolie will be yet another diamond in your crown அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. Love you now forever and beyond அப்படின்றத மென்ஷன் பண்ணி best wishes to the entire team for a massive success அப்படின்ற மாதிரி கூலி படத்துக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இவர் மட்டும் கிடையாது, ஈவன் உலகநாயகனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதை அப்கமிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ Sivakarthikeyan வந்து கேமியோவாக இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சைலண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கு. பட் அவர் வந்து கூலி படத்துக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து கேமியோவாக இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டா அங்கே சஸ்பென்ஸ் இருக்காது அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு இந்நேரத்துக்கு நாளைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் என்ன யார் கேமியோ என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Let's wait and watch. கூலி படத்துக்கு Sivakarthikeyan வந்து ஒரு massive congratulation and then best விஷஸும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வேறு யார் யாரெல்லாம் வந்து லைக் கூலி படத்துக்காக விஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான movie related updates and then Bigg Boss அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.